ஐயோ ஐயோ ஐயோ, நான் இப்ப என்ன செய்வேன்? தண்ணி பூரா இப்படி ரோட்டு வழியா போகுதே நிறைஞ்சி. ஏ சோனி, ஏடி சோனி, அபி, என்னடி செய்றீங்க? எவட்டி மோட்டர் போட்டது? ஏம்மா என்னம்மா கூப்பிட்டியா? காலையிலேயே ஏம்மா இப்படி கத்திட்டு இருக்க? என்னது கத்துறனா? கத்துறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். அங்க மோட்டர் நிறைஞ்சு தண்ணி பூரா தெரு வழியா ஓடிக்கிட்டு இருக்கு. எவட்டி மோட்டர் போட்டது? ஏம்மா எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் மோட்டர்லாம் ஒண்ணும் போடல. போட்டிருந்தா தான் இப்ப குளிச்சுட்டு வந்த உடனே ஆஃப் பண்ணிடுவேனே. எனக்குலாம் தெரியாது. உனக்கு தெரியாதா? அந்த மாடு எங்க? அவளை கூப்பிடு. மார்கழி பூவே மார்கழி பூவே நானனா. ஏம்மா எனக்கு டிஃபன் பாக்ஸ்ல இந்த பொரியெல்லாம் நிறைய வைக்காத பாத்துக்கோ, கம்மியா வை, இல்லைன்னா எனக்கு பொரியலே வேணாம். என்னம்மா பாத்துட்டே நிக்க? எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? எடுத்தா தண்ணி ரெடி போட்டு நிறைச்ச? என்னம்மா தண்ணி நிறைச்ச? தண்ணி நிறைச்சாங்க. என்ன தண்ணி? காலையில நான் எங்க போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன்? சோனிதான் ரெண்டு குடம் எடுத்து வச்சிருந்தா. தண்ணியை காலாங்கத்தாலையே போட்டு நிறைஞ்சு ஓட விட்டுட்டு. ஏம்மா ஏம்மா அடிக்காதம்மா, விடுமா. எதுக்குமா இப்ப அடிக்க? இங்க ஒருத்தி வீட்லயும் தண்ணி வர மாட்டேங்குதுன்னு கிடக்கா புலம்பிக்கிட்டு.
எம்மா எம்மா எம்மா, விடுமா, நான் போடலம்மா, விடுமா.
நம்ம வீட்டுல தண்ணி வரதே அதிசயம், இவ்வளவு தண்ணியை போட்டு நிறைச்சு விட்டுட்டு இருக்காளுவோ. ஆ இவ விடுமா, சும்மா போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க. தண்ணியை நான் நம்ம போட்டேன், எனக்கே ஒண்ணும் தெரியாது. நானே இப்பதான் தூங்கி எந்திரிச்சு போயிட்டு வாரேன், குளிக்க கூட இல்லை நான் இன்னும். இவள பாரு குளிச்சு ரெடியாகி இருக்கா. ஒரு மணி நேரமா பாத்ரூம்குள்ள கிடந்தா. இவளை கேட்காம என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. ஆ கையெல்லாம் எனக்கு என்ன வலி வலிக்குது. எனக்கு தெரியாதுடி தண்ணி போட்டது யாரு, ஏன் இப்படி மோட்டரை போட்டு நிறைய விட்டீங்க? எனக்கு தெரியாது. ஒழுங்கா போய் எல்லாத்தையும் எடுத்து கழுவி விட்டுட்டு வா மாடியில. ஆ கை வலிக்கி. லூசாமா நீ? செவனேன்னு இருந்தவளை என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. இரு, உன்னை அப்பாட்ட போய் சொல்லி கொடுத்துட்டு வரேன். ஏம்மா எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதும்மா. எப்பா அம்மைய பாரு, அவ தண்ணி போட்டதுக்கு என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டா. வந்து கேளுப்பா.
தண்ணியா? எம்மா நம்மள போட்டோம், போட்டுட்டு பேப்பர் படிச்சுட்டு அங்கேயே உட்காந்துட்டோமே. இவன் என்ன இப்படி முறைச்சிக்கிட்டு இருக்கா? அடுத்து நம்மளுக்கு தான் அடி விழுமோ?
என்னைய மனுஷா இப்படி முடிச்சுக்கிட்டே நிக்கிறீரு? அப்ப நீங்க தண்ணி போட்டீரா? சொல்லுங்க, எனக்கு இப்ப தெரிஞ்சு ஆகணும்.
என்ன அம்புஜம் சொல்ற? பொம்பளை பிள்ளைகள் ரெண்டையும் வச்சுட்டு கேட்குற கேள்வியை பாரு. நான்லாம் தண்ணி போடுறதை நிறுத்தி ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு, உனக்கு தெரியாதா?
எப்பா எப்பா காலையில மோட்டர் யாரு போட்டான்னு கேக்கா, தண்ணி நிறைஞ்சு போயிட்டான்.
மக்களே, மணி எட்டரை ஆயிட்டு இப்படியே நின்றுட்டு இருக்கீங்க. என்ன ஸ்கூலுக்கு நேரம் ஆகலையா? அபி, என்ன உனக்கு காலேஜுக்கு இன்னும் டைம் பத்தலையா? எப்போ போகணும்?
நான் கிளம்புறேன்ப்பா. நானும் போய் கிளம்புறேன்ப்பா.
ஆ ஆ போய் கிளம்புங்க, ஓடுங்க.
ஏன் அம்புஜம், நீ என்ன இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்? அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கலையா? போ போ ஓடு.
தண்ணி போட்டீங்களா?
தண்ணி போடுறதை நிறுத்திட்டேன் கழுத, அதையே கேட்டுக்கிட்டு இருக்க.
மோட்டரை யாரு போட்டது காலையில?
எனக்கு என்னட்டி தெரியும், சும்மா வந்து மனசுல போட்டு புண்ணாக்கிட்டு இருக்கா.
எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும், காலையில மோட்டரை யாரு போட்டது? அந்த பிள்ளையில போடலன்னு சொல்லிருச்சு. அப்ப நீர் தான் போட்டிருக்கீரு.
அம்புஜம், நான் தாமா தெரியாம போட்டுட்டேன். காலையில குழாய திறந்து பார்த்தேன், தண்ணி வரல. அந்த ஆளு மோட்ரு போட்டுட்டு நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு பாத்ரூம்ல போய் உக்காந்துட்டேம்மா. பேப்பர்ல நியூஸ் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா, அப்படியே படிச்சுட்டு உட்காந்துட்டேன் பார்த்துக்கோ. அதான் போட்டுட்டு மறந்துட்டேம்மா.
அப்ப நீர் தான் தண்ணியை போட்டு நிறைச்சி ஓவர் ஃப்ளோ ஆகி தெரு வழியா தண்ணி எல்லாத்தையும் விட்டுருக்கீரு, அப்படிதானே?
ஆமாம்மா, தெரியாம விட்டுட்டேன், மன்னிச்சிரு.
இரும் வாரேன்.
யாத்தே எங்க போறா இவா? கதவை அம்ட்டி அடைக்க. பிள்ளைகளு ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? கதவை அடைச்சிட்டு வர.
நானும் டெய்லி பார்த்துட்டு இருந்தா உமருக்கு நெதம் இதே சோழி.
ஆ ஆ அம்புஜம் அம்புஜம் விடுடி, வலிக்குது.
ஒரு மனுஷன் கக்கூஸ்க்கு போகலாம், ஒரு வாட்டி போகலாம், ரெண்டு வாட்டி போகலாம், ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு தடவையா போவாவோ? அதுவும் போற நேரம் பூரா பேப்பர் எடுத்துட்டு போக வேண்டியது.
ஆ முடி முடி.
என்னமோ இவர் பேப்பர் படிச்சு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுற மாதிரி கக்கூஸ் போறன்னு பேர்ல ஒரு மணி நேரமா பேப்பர் வச்சுட்டு உட்கார வேண்டியது. இனிமே பண்ணுவீரா?
ஆ ஆ ஆ விடு அம்புஜம், முடி வலிக்குது.
தண்ணி இப்படி ஓவர் ஃப்ளோவா ஆக விட்டுருவீரா? ஆக விடுவீரா? தெரு பூரம் தண்ணி.
இனிமே பண்ண மாட்டேன் அம்புஜம், விடு விடு.
எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு காலையிலேயே.
எம்மா தாயே, எப்படி மூச்சு வாங்குது பாரு. போமா, போய் ஒரு கிளாஸ் தண்ணி கோரி குடி போமா. ஆ காலையிலேயே இப்படி பொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டு போறோமே அம்மா. பேசாட்டி வீட்டில் எங்கள் அம்மாவை கூட்டு கொண்டு வந்து வைக்க வேண்டியதான். எம்மாடி இப்படிலாம் அடி வாங்கினா நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேனே. எம்மா எங்கம்மா இருக்க, என்னைய காப்பாத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளோ நாளாக என்னால் வீடியோ போட முடியல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. அதனால சாரி ஃப்ரெண்ட்ஸ். இனிமே டெய்லி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து இது போல சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சோலோ குயின்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கான மோட்டிவேஷன், வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். நன்றி.